Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான சென்சிட்டிவான இஷ்யூ தான் பேச போகிறோம். அதற்காக நம்முடைய நண்பரும் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான வேல்முருகன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜூட். ஃபைன்.
நம்ம டைட்டிலே வந்துட்டு Kaanamal Pona Rahul Gandhi. ஏன்னா இந்த டைட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 பேர் வந்து அதை பப்ளிக்காக வந்து என்கிட்ட கேட்டாங்க. அப்போ ராகுல் காந்தி வந்து கடுமையாக அவருடைய வாதத்தை வைக்கிறாரு. இப்போ அதெல்லாம் போக பாராளுமன்றத்தில் Amit Shah பேசிய அனல் கக்கும் வீச்சு மாதிரி வந்து, ஸோ மன்மோகன் சிங் அரசு மாதிரி modi அரசு கிடையாது, நாங்கள் தான் பாகிஸ்தானை சுருட்டி வச்சிருக்கோம். ஸோ இதற்கு முன்னாடி நடந்த போர்கள் அனைத்தும் 1947 48லையும் 1965லையும் 1971லையும் நடந்த போர்களை யார் செஞ்சா, வெற்றி பெற்றது யாருன்னு மக்கள் அறிவார்கள். ஸோ BJP தன்னுடைய விஷயங்களை, மக்களோட பல பிரச்சனைகள் இருக்கு, அதை மடைமாற்றம் செய்வதற்காக பல்வேறு தரப்பான விஷயங்களை முன்னெடுத்து வைக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அடிப்படையில் இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் வந்து இந்த it's a global world என்ற அடிப்படையில் பார்க்கும்போது எந்த கண்ட்ரியுமே வந்துட்டு ஒரு போரை வந்துட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இப்போ இல்லை, கிடையாது. ஏன்னா எல்லாமே we are depend on various factors on பல்வேறு சூழ்நிலைகளில் வந்து அப்படி தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இப்போ சமீபத்தில் இந்த இப்போ பேச்சு பொருள் என்ன, Sindhoor Operation ஏன் வந்து வெற்றியா, இல்லை Sindhoor Operation மிகப்பெரிய அது பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாடத்தை நாம் கற்றுக் கொடுத்து விட்டோம் அப்படின்லாம் வந்து BJP மார்த்தட்டி கொள்வது தான் இங்கே பிரச்சனையே. அதாவது கடந்த கால வரலாறு அல்லது கடந்த கால போர் பிட்வீன் இந்தியா அண்ட் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா எல்லா போர்லுமே கிட்டத்தட்ட India had an upper hand. Despite India வந்துட்டு Pakistan for many occasions were supported by American country. அப்படியெல்லாம் இருக்கும்போது எஸ், இந்தியா வந்து துணிச்சலான எடுத்த ஒரு நடவடிக்கை 1971 வாரை விட ஒரு பிரமாதமான வெற்றியை வந்து நம்ம யாரால சொல்ல முடியும்? கிட்டத்தட்ட 90,000 பாகிஸ்தான் போர் வீரர்கள் வந்து மண்டியிட்டு சரண்டர் ஆனாங்க.
சரண்டர் ஆனது பெரிய வெற்றி அது by Indian army.
It was a big achievement in so far as Indian Army as well as the political leader of that time, particularly Madam Indira Gandhi அம்மையார் அவர்களோட வெற்றி. இதெல்லாம் வந்து காலத்தினால் ஒரு இன்னைக்கும் நம்ம அதை பேசுகிறோம். இதே இன்னைக்கு இந்த சிந்தூர் ஆப்ரேஷனை பற்றி நம்ம 10-20 வருஷத்துக்கு கழிச்சு பேசணும்னா எது பேசு பொருளாக இருக்கும்? ஒரு மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்க வேண்டிய ஒரு போர் வந்து இடையிலே நிறுத்தப்பட்டது, எந்தவித காரணம் என்று நிறுத்தப்பட்டது. அதுவும் குறிப்பாக எந்த விதமான அதாவது வித்தவுட் அச்சீவிங் எனிதிங். இன்னைக்கு வந்து திரு ட்ரம்ப் அவர்களுடைய ஒரு கோரிக்கையினால் வந்து அந்த போர் நிறுத்தப்பட்டது என்பதுதான் take away of the Sindhoor operation.
ம்.
இதை வந்து மறுத்து பேசக்கூடிய விஷயம் வந்து இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தில் கூட பேசல அவங்க.
அது தைரியமா பேசுங்கன்னு தான் ராகுல் காந்தி சொல்றாரு.
தைரியமா அதை பேசணுங்கன்னு சொல்றாரு. அதை வந்துட்டு அதை தவிர்த்துட்டு அதற்கான ஆன்சர் இன்னைக்கும் கிடையாது.
ம்.
ஏன் நீங்க வந்து திரு ட்ரம்ப் அவர்கள் எஸ் பாராளுமன்ற மரபுகள் கருதி நம்ம மற்ற வெளிநாட்டு தலைவர்களை பத்தி பேச தவிர்க்கலாம். பட் கன்சிஸ்டண்டா ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறார், கன்சிஸ்டண்டா கூக்குரல் இடுறாரு, நான் தான் இந்த உலகத்தையே கட்டி ஆளக்கூடியவன், நான் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடியவன், நான் தான் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு.
எல்லாத்தையும் நான் தான் முடிச்சு.
அதற்கு ஈக்குவலாக விஸ்வகுரு அப்படின்னு நான் தான் எல்லாத்தையும் இந்த குளோபல்லே ஒரு மிகப்பெரிய ஆளுமையா நான் தான் இருக்கிறேன், விஸ்வகுரு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அதற்கான பதில் சொல்லவே இல்லை.
ம்.
அப்ப இது போன்ற நிகழ்வுகள் தான் நம்ம இந்த தேசத்துல வந்து yes we all are proud of Indian army. இதுல எந்த விதமான யாருக்கும் மாறுபட்ட கருத்தே இருக்க முடியாது.
Royal salute Indian army always.
We all owe to the Indian army in protecting the country. எல்லாருமே வந்துட்டு அதில் வந்துட்டு BJP, congress இல்லை மாற்றுக் கட்சி, எதிர்கட்சிகள்லாம் யாருக்குமே கிடையாது.
அது சொல்ல முடியாது.
எல்லோராலும் ஒட்டுமொத்தமாக ஆராதிக்கப்படக்கூடிய இந்திய போர் வீரர்களை நீங்கள் அரசியலுக்காக பயன்படுத்தும் போது தான் இங்கே பிரச்சனை வருது.
ம்.
அரசியலுக்காக BJP அதை பேசும்போது தான் அந்த கான்ஃப்ளிக்ட் வருது. அப்போ BJP நீ வந்து இந்தியா இராணுவத்தை நான் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஏதோ ஒரு பேச்சு பேசும்போது உடனே நம்ம அதில் இருக்கக்கூடிய சில சில yes as a citizen has a right, as a political party they have a right. இருக்கக்கூடிய அந்த குறைகளை எடுத்து சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் வந்து ஒரு எதிர்கட்சிகள் இருக்கு, சராசரி மனிதனுக்கும் இருக்கிறது இல்லை, இந்திய குடிமகன் இருக்கு. அதை சொல்லும் போது நீங்க என்ன, உங்களை என்ன இன்னைக்கு ட்ரீட் பண்றாங்க? You are anti Indian, நீங்க இந்த தேசத்துக்கு விரோதமாக பேசுற, உடனே நீங்க தேசத்து விரோதிகள், தேசத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்கள், தேச துரோகிகள் அப்படின்ற ஒரு முத்திரை குத்தும் போதுதான் இங்க வந்து அந்த பிரச்சனையே வருது.
எது சொன்னாலும் உடனே ஆன்டி இண்டியன், தேச துரோகிகள், ஒரு பட்டத்தை.
அது வரைக்கும் வந்து இங்க யாரும் வந்து நம்மளுடைய அந்த ஆர்மியையோ இந்த படை வீரர்களை பற்றியோ ஒரு சற்றும் ஒரு அண்டர்மைன் பண்ணணும்னு கூட யாருக்கும் மனசளவில் ஒரு விருப்பமே கிடையாது.
ம்.
But the moment BJP நாங்கள் மட்டும்தான் அவங்கள வந்து உயர்த்தி பேசுகிறோம் அப்படின்னு சொல்லும் போது தான், நாங்கள் மட்டும்தான் அந்த வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் தான் இந்த பிரச்சனையே ஏற்படுகிறது.
ம்.
இல்லைன்னா இங்கே வந்து யாரும் கிட்டத்தட்ட எல்லா தரப்பட்ட மக்களும் வந்துட்டு நம்மளுடைய படை வீரர்களுடைய அந்த ஆற்றலை வந்து ஆராதிக்கிறார்கள், போற்றுகிறார்கள்.
வீரத்தை போற்றுவார்கள். ம்.
அதனால் அதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த பிரச்சனை எங்கே வருதுன்னா, இந்த BJP, இந்த நேஷ்னலிசம், தேசியவாதம், அந்த பேட்ரியாட்டிசம் எல்லாம் எங்களுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு சொத்து அப்படின்னு பேசும்போது அது it pains and pricks persons who are interested in this country's growth. இந்த கண்ட்ரி ஒன்றுபட்ட தேசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு நீங்கள் புகட்டக்கூடிய இந்த தேசத்தினுடைய அந்த பிரிவினை மதத்தின் அடிப்படையிலும் ஜாதி ரீதியான அடிப்படையிலும் மொழியின் அடிப்படையிலும் இந்த தேசத்தை பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சக்தியாக பார்க்கப்படக்கூடிய பாஜக என்ற கட்சி தான் இன்னைக்கு வந்து இந்த வெறுப்பு அரசியலை உருவாக்குவதன் காரணமாக இந்த தேசத்தில் இந்த பிரிவினையை உருவாக்கிட்டு இருக்கீங்க. You avoid that. Yes, எனக்கு எல்லாரும் வந்து திரு modi அவர்களை வந்துட்டு இந்த தேசத்தினுடைய ஒரு மிகப்பெரிய தலைவராக பரிணாமிக்கப்படக்கூடிய திரு modi அவர்கள் எல்லா தரப்பட்ட மக்களையும் இந்த ஒரே தேசத்தின் ஒற்றை மக்களாக பார்க்கறதை விட்டுட்டு நீங்க மத ரீதியாக பிரிக்க முற்படுறீங்க. இதுதான் பிரச்சனைங்க.
இப்போ not only in this issue, இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா பல சரித்திர விஷயங்களை அவர்களுக்கான இயக்குனர்களையும் நடிகர்களையும் வச்சு பாலிவுட்ல திரிச்சு அது எல்லா லாங்குவேஜ்லேயும் படங்களாக வெளியிடுறாங்க. அது காஷ்மீர் ஃபைல்ஸ் ஆகட்டும், எந்த ஒரு விஷயமாகட்டும், அதை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் சொல்றேன், அவர்களோட ஒற்றை அஜெண்டா இதுதாங்க.
அதாவது பாஜகவுக்கு ஃபேவரானது, ஸோ congress செய்த தவறுகள்னு ஒரு படங்கள் மூலமா
அந்த எஸ், அதாவது வந்துட்டு வரலாற்று ரீதியாக பல்வேறு பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த காலகட்டத்தில் நம்ம we are not capable of criticising the past issues. ஏன்னா அந்த கான்டெம்பரரி பீரியடில் கடந்த காலங்களில் அந்த காலகட்டத்தில் இருந்த சூழ்நிலையை கருதி சில தலைவர்கள் சில முடிவுகள் எடுத்திருக்கலாம்.
சில முடிவுகள் எடுத்திருப்பாங்க.
அது இன்னைக்கு பார்க்கும்போது அது தவறாகப்படலாம், சரியாகப்படலாம். பட் அந்த காலகட்டத்தில் எடுத்த முடிவுகள் வந்து அது அந்த காலகட்டத்தை ஒட்டி எடுக்கப்பட்ட முடிவு, அந்த கால சூழ்நிலையை கருதி எடுக்கப்பட்டக்கூடிய முடிவுகளை வந்து இன்னைக்கு it is easy for us to criticise those decisions.
ம்
But அது வந்து சரியல்ல. அது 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 ஒரு சரியான ஒரு சிந்தனையும் கிடையாது, சரியான செயலும் கிடையாது.
ம்
ஏன்னா அதெல்லாம் கடந்து தான் it is an evolution. நம்ம வந்து வளர்ந்துட்டு இருக்கோம், பரிணாம வளர்ச்சி பெற்றுட்டு இருக்கிறோம். ஸோ நமக்கு அந்த குரோத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய அந்த விஷயங்களை பேசலாம். ஆனால் ஒன் திங் நம்ம சொல்லலாம், கடந்த கால வரலாறுகள் வந்து நம்ம சில படிப்பினைகளை நமக்கு கொடுக்கும். அந்த கடந்த கால தவறுகள்ல இருந்து நம்ம இன்னைக்கு வந்து ஹிஸ்டரியை எதுக்கு படிக்கிறோம்னா, கடந்த கால வரலாறுகள்ல இருந்து அந்த வரலாற்றை சரி செய்யணும், இல்லை அந்த தவறுகளை சரி செய்யணும்னு கிடையாது. அதுல இருந்து கத்துக்கிட்ட பாடங்கள் என்ன, அந்த தவறுகள் என்ன, அதை இப்ப செய்யணுமா, அதை சரி செய்யணும் அப்படின்ற முயற்சி தான் வரலாற்றை படிக்க வேண்டிய ஒரு கட்டாயமா இருக்குது.
ம்
அதெல்லாம் பண்ணாம நாங்க திரும்ப 400 வருஷத்துக்கு முன்னாடி நடைபெற்ற பிரச்சனைக்கு வந்து நாங்க இன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவோம், நாங்க பழி வாங்குவோம்.
விஷயத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவோம்.
After all the Indians who are all here are part of Indian system.
இல்லை, அவங்க யாரும் வெளில இருந்து வந்தவங்க கிடையாது.
ஏன்னா இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்கணும், இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து பாஸ்ட் ஹிஸ்டரி தெரியறது இல்ல. ஸோ இவங்க பாஸ்ட் ஹிஸ்டரி இப்படிதான் சொல்லி திணிக்கிறாங்க.
இல்லை, அதுதான் சொல்றேன். இந்த பாஸ்ட் ஹிஸ்டரியை சொல்றதுமே வந்துட்டு அது வந்து ப்ரிஜுடிஸாகவும் பயஸ்டாகவும் தான் சொல்லப்படுகிறது.
ம் ம்
அதிலும் குறிப்பாக they want to evoke the emotions of the people.
ம்
இது மாதிரி ஒரு அச்சுறுத்தலுக்கு படுத்தக்கூடிய விஷயங்கள், ஒரு கொடுமையான விஷயங்களை வந்துட்டு நினைவுபடுத்துறது வந்து அந்த விஷயங்களை வந்து சரி செய்யறதுக்காக கிடையாது.
ம்
நீங்க வந்து அந்த விஷயத்தை வந்து ரிவெஞ்ச் எடுக்கணுன்ற ஒரு விதையை வந்து விதைக்கிறீங்க. நீங்க இப்படியெல்லாம் நம்ம பாதிக்கப்பட்டோம், அதற்கான ரிவெஞ்ச் இப்போ எடுக்கணும், நம்ம இந்த ப்ரெசன்ட் சுச்சுவேஷன்ல அதை சரி செய்யணும்னு நினைக்கிற ஒரு முயற்சியை வந்து உருவாக்குறது வந்து ஒரு நம்ம இந்த மனித குலத்துக்கே வந்து அது ஒரு மோசமான செயலாக பார்க்கிறேன்.
ம் ஓகேப்பா. அகைன் நம்ம சொன்ன மாதிரி ராகுல் காந்தி அவரோட பாலிடிக்ஸ் வந்து ஒரு தேசிய அளவில் பண்ணாலும் செய்திகள் பெருசாக வர்றதில்ல. ஸோ அவரோட ஆக்டிவ் பாலிடிக்ஸ் மேலேயும் ஒரு சின்ன டவுட் இருக்கு. இந்திய கூட்டணிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, அவர்களுக்குள்ளேயும் ஒற்றுமை இல்லை. அது எப்படி பார்க்குறீங்க? congress ஓட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்?
இல்லை, அதாவது எஸ், ராகுல் காந்தி டு his potential அவர் சிறப்பாக தான் செயல்படுறாரு. அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒரு விஷயம் நீங்கள் இங்கே பார்க்கணும். நீங்கள் இந்த இப்போ இந்த நேரத்தில் வந்துட்டு இந்த ஒட்டுமொத்த தேசமும் வந்து ஒரு மிகப்பெரிய அன்டிக்ளேர்டு ஒரு எமர்ஜென்சி போன்றதான் நடைபெற்றிருக்குது. அதாவது நம்ம 75ல ஏற்படுத்தப்பட்ட எமர்ஜென்சியாக இருக்கட்டும், அன்னைக்கெல்லாம் தெளிவுபடுத்தப்பட்ட பிரகடனப்படுத்தப்பட்ட எமர்ஜென்சி. இன்னைக்கு வந்துட்டு ஆமாம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அனைத்து மீடியாக்களும் ஒரே மொழியை தான் பேசணும்.
இப்போ அன்டிக்ளேர்டு,
பிரிண்ட் மீடியாவாக இருக்கட்டும், அதாவது எஸ்டாப்ளிஷ்டு பிளேயர்ஸ் யாருமே வந்துட்டு இன்னைக்கு வந்து யதார்த்தமான நியாயமான கருத்துக்களை தெரிவிக்க வருவதில்லை. இது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சறுக்குதல். அது மட்டும் இல்லை, இன்ஸ்டிடியூஷன்ஸ், எஸ், இன்னைக்கு நம்மள எல்லாம் வந்து நீங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் திரும்பவும் சொல்கிறேன், 2024 BJP ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சுது, மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சாங்க.
அது மீண்டும் மீண்டும் நீங்கள் வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அதனால தான் சொல்கிறேன், the common man has exhibited their wisdom very clearly and categorically. அதுக்கு பெரிய உதாரணம் வந்துட்டு யூபி தேர்தலை வந்து நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம். மக்கள் வந்து என்றைக்குமே இந்திய தேசத்து மக்கள் மிக தெளிவாக பதில் அளிக்கக்கூடியவர்கள். அது வந்துட்டு யூபியை வந்து நீங்கள் ஒரு இந்திய தேசத்தினுடைய ஒரு மினி இந்தியாவாக பார்த்தீங்கன்னா அங்கே யூபியில் வந்த ரிசல்ட் தான் இந்தியா முழுவதும் பிரதிபலித்த ரிசல்ட். ஆனால் ஏனோ அந்த ரிசல்ட்டை வந்துட்டு மடைமாற்றம் செய்தார்கள். குறிப்பாக எலெக்ஷன் கமிஷனுடைய ஒரு ஒப்புதலோடு அல்லது ஆதரவோடு it was a manipulated result.
so அதை தான் இப்போ ராகுல் காந்தி சொல்லிட்டு இருக்காரு, எலெக்ஷன் கமிஷனை பற்றி குற்றச்சாட்டு.
அது சொல்லிட்டு இருக்கிறாரு. They are saying
Keep on
They are saying that நாங்கள் அந்த தேர்தலெல்லாம் அனலைஸ் பண்ணுறோம், we are going to come out with a big revelation அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எஸ், அந்த நாள் வந்து இந்த தேசியத்தினுடைய ஜனநாயகத்துக்கு ஒரு வெற்றிகரமான நாளாக அமையட்டும். இந்த தேசிய, அதாவது டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் நமக்கு தேவை வந்து இந்த ஜனநாயக பூர்வமான ஒரு இந்தியா வந்து வளர்ந்து வந்த ஜனநாயக நாடு இல்லை, வளர்ந்து விட்ட ஒரு ஜனநாயக நாடு. அதுக்கு வந்து செட்பேக் வந்து சமீப காலமாக இந்த எலெக்ஷன் கமிஷனோட செயல்பாடுகளால் ஏற்படுகிறது தவிர இந்திய தேசத்து மக்கள், இந்த ஒவ்வொரு இந்திய தேசத்தில் இருக்க ஒவ்வொரு மனிதனும் மிக சிறந்த ஜனநாயகவாதியாக இந்த டெமோக்ராட்டிக்கை வந்து போற்றுகிறார்கள், அதனுடைய வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிறார்கள், ஒவ்வொருவருடைய வாழ்வியலையும் மாற்றக்கூடிய வகையில் முடிவெடுக்கிறாங்க என்பதுதான் யூபி மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவுகள். கடந்த 24 யூபி மாநிலத்தினுடைய மிகப்பெரிய ரிசல்ட் வந்தது வந்து படிப்பினை வந்து இந்த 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 இந்திய தேசிய மக்கள் இந்த வேற்றுமையை ஆராதிக்கவில்லை, அவர்கள் வந்து ஒன்றுபட்ட தேசத்தை தான் விரும்புகிறார்கள் என்ற ஒரு படிப்பினை தான் யூபி மக்கள் தெரிவித்தார்கள். அதுதான் take away of 2024 election. So அதிலிருந்தும் இன்றைக்கும் வந்து பாடம் கற்றுக்கல BJP. தொடர்ந்து அவர்களுடைய முயற்சி வந்து அவர்களுடைய அந்த அகண்ட பாரதம்.
ஆனா congress உம் சரியா பாடம் கத்துக்கலன்னு சொல்லலாம்ல இதுல.
இல்லை, congress கற்றுட்டு இருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் எல்லாரும் வந்துட்டு congress மட்டும் இல்லை, இது congress உக்கு மட்டும் ஒரு கடமை கிடையாது. இந்த டெமோக்ராட்டிக் சிந்தனை இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும், எதோச்சதிகாரத்தை எதிர்த்து போராடுன்ற சிந்தனை இருக்கக்கூடிய அனைவருக்குமான ஒரு விஷயம் வந்துட்டு BJP எதிர்க்கணும். BJP ன்ற பார்ட்டியே கிடையாது, BJP யுடைய அந்த ஒற்றை சிந்தனையை எதிர்த்து போராடணும். இந்த ஒன்றுபட்ட வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம் என்ற அடிப்படையில் விளைந்த இந்த தேசம், எஸ், ஹிஸ்டாரிக்கலா இந்தியா இந்து தேசமாக இருந்திருக்கலாம், பட் அவர்கள் அதெல்லாம் கடந்து வந்துட்டு இன்னைக்கு பல்வேறு இனம், மதம், மொழி இப்படிலாம் இணைந்த ஒரு தேசமாக இன்றைய தினம் உருவாயிருச்சு. இதை எப்படி நம்ம வந்துட்டு ப்ரொமோட் பண்ணோம் அப்படின்ற ஒரு சிந்தனையை தான் நம்ம விதைத்து சென்றோம் என்றால் நிச்சயமாக இந்திய தேசம் நிச்சயம் இன்னைக்கு எந்த தேசத்துக்கும் சற்றும் குறைவில்லாத ஒரு இந்திய தேசமாக தான் இன்றைய 75 ஆண்டு கால வளர்ச்சி பெற்றிருக்கிறது. எல்லாரும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, அதில் வந்து நோ டவுட், அது மாற்றுக்கிறது.
மாற்று கருத்து இல்லை.
அது திரு modi அவர்கள் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கன்னா எஸ் கான்ட்ரிபியூட்டட். கடந்த 10 ஆண்டுகளில் பல விஷயங்கள் இருக்கலாம், அதெல்லாம் மறுக்கிறது. We have to appreciate certain things, பாசிட்டிவாக டெவலப் பண்ண. ஆஸ் ஒரு காமன் இந்தியன் சிட்டிசனாக நான் என்ன பார்க்குறேன், எஸ், அவர் கண்ட்ரி வந்து ஒரு உயர்ந்த தேசம்.
யாருமே துணிந்து செய்யாத பல விஷயங்களை BJP பண்ணியிருக்கு.
அதாவது அந்த விஷயம் அப்படி கூட நான் சொல்ல, ஒரு இந்திய தேசத்தினுடைய குடிமகனாக நான் என்ன எதிர்பார்க்கிறேன், என்னோட தேசம் மிக உயர்ந்த தேசமாக இருக்கணும், என்னோட தேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு சுமூகமாக வாழணும், ஒரு பீஸ்ஃபுல் கோ எக்ஸிஸ்டன்ஸாக வாழணும், எல்லாருடைய பொருளாதாரமும் வாழ்வாதாரமும் மேம்படணும் அப்படின்றத எல்லாருடைய கனவு.
அது ஈச் அண்ட் எவ்ரி கனவு தானே.
இதுல யாருக்கா மாற்று கருத்து இருக்க முடியுமா? ஒழித்து விட வேணும் அப்படிலாம் கிடையாது. அந்த சிந்தனையிலிருந்து பார்க்கும்போது அந்த சிந்தனையை முன்னெடுக்கக்கூடிய அனைத்து விதமான சக்திகளும் அதுல ஒன்றிணைந்து போராட வேண்டும். இதுதான் விஷயம்.
ஓகே, இப்போ தமிழ்நாடு அரசியலுக்கு வருவோம். திமுக அதிமுக நம்ம போதிய அளவுக்கு பேசியாச்சு. மறுபடியும் டாப் கியரில் விஜய் அப்படின்ற மாதிரி இந்த மதுரை மாநாடு பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. விஜயோட மொத்த அரசியல் ஃபியூச்சரும் அதில் அடங்கியிருக்கு. ஏன்னா இது வரைக்கும் கூட்டணிக்கு வரேன்னு சொன்னவங்க யாரும் வரல. இவர் அந்த பக்கம் போவார், இந்த பக்கம் போவார். இதில் பெரிய you turn turning பாயிண்ட்னா சீமான் வந்து இப்போ டோட்டலாக விஜய் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சார். குறுக்கா மறுக்கா வர்றது, யார் போகிறோம் வரவங்களாம் சிஎம்ன்றது, நான் 8% ஓட்டு வாங்குறதுக்கு எவ்வளோ பண்ணியிருப்பேன், இது எப்படி பார்க்குறீங்க? திடீர்னு சீமான் வந்து என் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் தேர்தல் நெருங்கும் போது இப்போ வேற மாதிரி அடிக்கிறார்ல, இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இயல்பா திரு சீமான் அவர்களுடைய அந்த பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் அதுக்குன்னு நீங்கள் ஒரு காரணத்தை தேடினீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட 3 தேர்தலை சந்தித்த திரு சீமான் அவர்கள் அவர் பெற்றிருக்கக்கூடிய 8% வாக்குகள் வந்துட்டு it is an established vote. கிட்டத்தட்ட சற்றேறக்குறைய 30 to 35 lakhs votes வந்து அவர் பெற்றிருக்கிறாரு என்றது வந்துட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு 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 சிந்தனை பார்த்தீங்கன்னா, அவர் இந்த கான்டெம்பரரி அரசியலில் தமிழகத்தில் குறிப்பாக வந்துட்டு எந்தவித பின்புலம் இல்லாமல், எந்தவித ஜாதிய பின்புலம் இல்லாமல், எந்தவித அதாவது சினிமா பின்புலம் இல்லாமல், அவர் சொல்லலாம் அவர் சினிமாவில், but is not a big factor in cinema industry, எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக அவர் உருமாறி இருக்கிறார் என்பது நீங்கள் நிச்சயமாக அரசியல் ரீதியாக பார்க்கக்கூடிய அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயம்.
8% ஓட்டு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உயர்ந்துட்டாரு, ரெக்கக்னைஸ்டு.
ஆனால் அதையெல்லாம் தவிர்த்து விட்டு இன்னைக்கு நீங்கள் அரசியலில் எல்லா விவாத பொருளாக என்ன ஆகுது, அவரை வந்து நீங்கள் ஒரு ஃபேக்டராகவே கன்சிடர் பண்ணுறது இல்லை. திரு விஜய் அவர்களை தான் ஒரு ஃபேக்டரா எல்லாருமே நீங்கள் மூன்றாவது அணி அவர் தான் வருவார் அப்படின்னு பேசும்போது he has proved his potential. அப்போ அவர் அதை பேசுறதுல வந்துட்டு எஸ், அது வந்துட்டு ஒரு நியாயமான ஒரு பேச்சாக தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அவருக்கு உரிய அரசியல் ரீதியாக அவருக்கு கொடுக்க வேண்டிய இந்த பல்வேறு ஊடகங்களில் விவாதங்களில் வர்றவங்க கூட வந்துட்டு அவரை வந்து இக்னோர்
இல்லை, நீங்கள் சொன்னது அது கரெக்டான விஷயம்.
பண்றாங்க.
சீமான் இதே வரும்பொழுது ஒன்லி யூடியூப் சேனலும் சீமானோட மீடியாவில் மட்டும்தான் அவர் வளர்ந்துட்டார். இப்போ அவர் செய்தியில் தவிர்க்க முடியாத தலைவராக உருவாகி இருக்கார். அதை பார்க்கணும், கண்டிப்பாக வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்.
அதுதான் அதை பார்த்த நிலையில கூட ஆனால்
அவர் நியூஸை போடக்கூடாதுன்னு சொன்ன செய்தி ஆசிரியர்கள் இருக்காங்க, செய்தி ஓனர்களும் இருக்காங்க.
இருக்காங்க. இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு தமிழக அரசியல்ல வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தி அவர் பேசப்படுவார்.
அவர் எது பேசினாலும் உடனே போடுறாங்க. இப்போ
அதுவும் இல்லாமல் அவருடைய சிந்தனை வந்துட்டு எக்ஸப்ட் ஒரு சில கான்ட்ரவர்ஷங்களை தவிர்த்து அவர் தமிழ் மண் சார்ந்த விஷயங்களை தான் பேசுகிறாரு.
விஷயங்களை தவிர
இந்த குறிப்பாக தமிழகத்தினுடைய வளர்ச்சியை பற்றி பேசுகிறாரு. இதெல்லாம் வந்து It attracts, அட்ராக்ட் பண்ணுறது இல்லையா?
மக்கள் மனசுல போய் ரீச் ஆகுது,
அதுதானே தலைவரோட, நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன ஒரு எவல்யூஷன் ஆஃப் அ லீடர். ஒரு தலைவர் வந்து எப்படி பரிணாமிக்கிறார், பரிணாம வளர்ச்சி எப்படி வருதுன்றதுல அந்த அடிப்படையில் அவர் வந்து ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் தலைவராக இருக்கிறார்.
அது தவிர்க்க முடியாத தலைவர் தான் அவர்.
ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த உச்சபட்ச அந்த அந்த உரிய ஒரு அங்கீகாரம் இன்றைய மீடியாக்கள், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் வந்துட்டு ஏனோ வந்து அவர் வந்து தவிர்க்கப்படுகிறார். அது அவருக்கு வந்து அதை வந்துட்டு அவர் ஒரு ஃபர்ஸ்ட்ரேஷன் கூட இருக்கலாம் அதுக்கு.
தவிர்க்கப்படுகிறார். அதே நேரத்தில் அவர் ட்ரோல் மீடியாக்களுக்கும் வேலை கொடுத்துட்டு இருக்கிறாரு. விவாதத்தை பேசுறது, காமராஜர் இஷ்யூ ஆகட்டும், எல்லா விஷயத்துலையும் அவர் என்ன பேசுறதுன்னு தெரிஞ்சே பேசுறாருல.
இல்லை, சில சம்டைம்ஸ் வந்துட்டு பை ஸ்லிப் ஆஃப் டங்கோ இல்லை அவர் டெலிபரேட்டாக அதை பண்ணதா, நான் இப்போ இந்த சமீபத்தில் அந்த அண்ணா திரு காமராஜ் அவர்களில் வந்து சொல்லும் போது வந்து கூட அது டெலிபரேட்டாக அவர் சொன்ன மாதிரி தெரியல, இல்லை பொய் சொல்லணுன்ற அடிப்படையில் சொன்ன மாதிரி தெரியல.
போற போக்குல
அது இது மாதிரியான சில விஷயங்கள் வந்து எஸ், அவர் he has to be very careful.
Very careful.
Particularly வந்து இப்போ எல்லாரும் கேமராமேன் ஆயிட்டாங்க. நம்ம விட்டு இந்த எல்லாம் ஃபோன் வைத்து கொண்டிருக்க எல்லாருமே இன்னைக்கு வந்துட்டு மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் ஆகிட்டாங்க, மீடியாவாகிட்டாங்க.
ரிப்போர்ட்டர்ஸ் ஜேர்னலிஸ்ட்
அப்போ வந்து it is easy for everybody to troll. அதனால் he should as அவர் தலைவராக இன்னைக்கு வளர்ந்து விட்ட சூழ்நிலையில் அவருடைய ஒவ்வொரு மூவும் வந்துட்டு உற்று நோக்கப்படுகிறது.
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ விஜயோட மாநாடு, மதுரை மாநாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? விஜயோட ஃபியூச்சர் எப்படி இருக்குங்க? விஜய் ஃபியூச்சரை கணிக்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய அரசியல் விமர்சகர் நம்ம போர்டு மாட்டிக்கல. பட் எப்படி இருக்கும் அது?
மக்கள் வந்து ஒரு நீங்கள் நான் சொன்ன மாதிரி நம்ம எவ்வளோதான் நீங்கள் வந்து தமிழக அரசியலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாற்று அரசியலுக்கான தேவை இருந்துகிட்டே தான் இருக்குது. அது திமுக அதிமுக என்ற கட்சிகள், இந்த திராவிட கட்சிகளை மீறி வந்து ஒரு மாற்று அரசியலை மக்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 67லேருந்து ஒரு சற்றேறக்குறைய வந்துட்டு 60 ஆண்டு காலம்.
அதை தான் அவர் சொல்றாரு. அந்த அந்த விஷயம் இப்ப நடைபெறலாம்ன்றாரு.
இல்லை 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 அவர் சொல்றது நடைபெறலாம். கிட்டத்தட்ட 60 ஆண்டு கால தமிழக அரசியல் வந்து திமுக அதிமுக என்ற இரட்டை கட்சிகளுடைய ஆளு கைக்குள்ள தான் இருக்கு, ஆளுமையிலையும் கைக்குள்ள தான் நடந்துட்டு இருக்கு.
ஆளுமையின் கீழே தான் இருக்கு.
அப்போ யாருமே வந்து அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரல, மற்ற கட்சிகள் எதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக வரல.
மற்ற கட்சிகளை இவர்கள் பின்னாடி தான் போயிட்டு இருக்க வேண்டிய நிலைமை.
அண்ட் ஆல்சோ இந்த கூட்டணி ஆட்சி என்பதும் இங்கே தமிழகத்தில் நடைபெறல கடந்த 60 ஆண்டு கால வரலாற்றில். அப்படி இருக்கும்போது அந்த தேவை வந்து மக்களிடையே இருக்குது, அது எதிர்பார்ப்பு இருக்குது. தேவைன்றதை விட எதிர்பார்ப்பு இந்த கட்சிகளுக்கு வந்து ஒரு சலிப்புத்தன்மை இருக்குங்க இல்லையா? தொடர்ந்து இவங்களுக்கே போடணும்னு ஒரு பக்கம் இருக்கலாம். ஒரு பக்கம் வந்துட்டு எஸ் திமுக அதிமுக விட்டால் மாற்று இல்லை அப்படின்ற ஒரு நிலையில மக்கள் இருக்காங்க. ஆனால் there is a significant section of people, அவங்க வந்து மாற்று அரசியலை எதிர்பார்க்குறாங்க. அந்த இடத்த வந்துட்டு கடந்த காலங்களில் பல்வேறு தலைவர்கள் வந்துட்டு ஆக்கிரமிச்சிருந்தாங்க. குறிப்பாக திரு வைகோவா இருக்கட்டும், திரு விஜயகாந்தா இருக்கட்டும், ஏன் இப்போ சமீபத்தில் திரு சீமானாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இது மாதிரி அந்த இடம் ஸ்பேஸ் வந்து எப்பவுமே இருந்துட்டு இருக்கு.
அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வார்கள்.
ஆமாம், எதிர்பார்க்க அந்த அந்த இருந்திருந்தாங்க.
ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது வைகோ அவர்கள் மீது.
93ல he was a darling of media. And Trichy மாநாடு 1993 திருச்சி மாநாடு வந்து ஒரு மிகப்பெரிய success for DMK, sorry MDMK, Thiru Vaiko அவர்களுக்கு.
MDMK
பட் அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் வந்துட்டு அவருடைய சில டெசிஷன்ஸ், முடிவுகள் வந்துட்டு மக்களால் வந்து
முடிவுகள் இப்போ அதற்கு வருந்தி சொல்றாரு. இப்போ
மக்கள் மனம் சார்ந்து, மக்கள் எதிர்பார்ப்புகளை சார்ந்து எடுக்கப்படாத சில முடிவுகளால் அவர் வந்து பின்னடைவை சந்திச்சார். அண்ட் திரு விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா he was emerging as a next alternative leader for the, அதை உணர்ந்துட்டு தான் மேடம் அவங்க பார்த்தீங்கன்னா 2011ல வந்து அவரை வந்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் கட்சியில் வரணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு அவருடைய வளர்ச்சியை திட்டமிட்டு அவங்க ஒழிக்கணும்னே அவரை கொண்டு வந்தாங்க.
ஜெயலலிதா அலையன்ஸ்குள்ள
She was very conscious about it. அதாவது அதிமுக திமுக வந்து எதிர்கட்சிகள் நம்ம அப்படின்றதுல இருந்து மூன்றாவது ஒரு கட்சி உருவாகிடக்கூடாது, ஒரு பொட்டென்ஷியல் ஃபோர்ஸாக எமர்ஜ் ஆகிடக்கூடாதுன்ற ஒரு திட்டமிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜியின் காரணமாக திரு விஜயகாந்த் அவர்களுடைய வளர்ச்சி திரு அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் தடுக்கப்பட்டது என்பதுதான் என்னுடைய கருத்து. இல்லைனா he could have emerged as a next alternative leader.
அது மிஸ் ஆயிடுச்சு அந்த
Then அவர் இயல்பாகவே அவருக்கு ஏற்பட்ட சில ஃபிசிக்கலாக ஏற்பட்ட சில நிகழ்வுகளால் வந்து it was a setback he faced. Otherwise அந்த தேர்ட் ஃபோர்ஸ் வந்துட்டு எமர்ஜ் ஆயிருப்பார் திரு விஜயகாந்த் அவர்கள். அண்ட் அவரும் அதை கட்டமைச்சே டெவலப் பண்ணார். திரு விஜயகாந்த் அவர்களுடைய அந்த அவர் வந்து ஆரம்ப கால அரசியல்ல இருந்தே அவர் தன்னை எப்படி வந்து மக்கள் மனம் சார்ந்து ஒரு அரசியலை வந்து எப்படி திரு எம்ஜிஆர் அவர்கள் ஏற்படுத்தினாரோ, he made the connect, right connect with the people.
இவரும் அந்த திரைப்படங்களை நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது தன்னுடைய விஷனை
அந்த திரைப்படங்களை நடிச்சுட்டு அந்த அவர்கள் அந்த கட்சியினுடைய அமைப்பாக இருக்கட்டும், அவர்களுடைய அந்த மக்கள் நல அந்த ஐ மீன் அவங்களுடைய திரை சங்க அந்த என்னது நடிகர் சங்கமாக இருக்கட்டும், இல்லது அவருடைய ரசிகர் மன்றங்களாக இருக்கட்டும், வந்துட்டு he was promoting this political activities for them.
நடிகர் சங்கம்,
அதன் அடிப்படையில் ஆனால் திரு விஜய் அவர்கள் வந்து எஸ், அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் நிச்சயமாக இருப்பதாக நான் கருதுகிறேன். அது வந்துட்டு மாற்று கருத்தே இல்லை. ஈஸியாக வந்துட்டு நீங்கள் எல்லாம் நம்மெல்லாம் எதிர்பார்க்கிற பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டை விட மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு அளிக்க தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான் என்னை பொறுத்தவரை யதார்த்தமாக நான் உணர்கிறேன்.
தயாராக இருக்கிறார்.
ஆனால் அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக அவர் செயல்படுறாரா, இல்லை இந்த விஷயம் அவருக்கு தெரியுதா, அவரை சுற்றி இருப்பவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதை வந்து இந்த next 8 months will decide that. அதனால் வந்து அதற்கு வந்து மிக முக்கியமாக அவரும் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்கிறாங்க. அவங்க அந்த பார்த்தீங்கன்னா கடந்த முதல் மாநில மாநாடாக இருக்கட்டும்,
TVK ஆப்பு
ஆப் ப்ரொமோஷனாக இருக்கட்டும், they are also hitting the right notes. But அதனோட மக்கள் அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள்?
காலம்தான் பதில் சொல்லணும்.
காலம் வந்து காலம்னு வேணும் பெரிய காலம்லாம் கிடையாது. இது it's another 6 months time தான்.
6 months time தான்.
அனதர் நம்ம இப்போ ஆகஸ்ட்டுக்கு வந்துட்டோம். நம்ம அனதர் இதில் ஒரு 4 months next to அந்த elections probably will be declared by March.
ம் ம்
மார்ச்சில் வந்து எலெக்ஷன் டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் வந்துட்டு சற்றேறக்குறைய ஒரு 6 மாத காலம் தான் இருக்குது.
ம்
And it is high time for him to hit the road and to make the right connection with the people.
ம்
மக்களோடு இணைந்து பயணப்படணும் அப்படின்றது தான் இந்த மாற்று அரசியலை எதிர்பார்க்கக்கூடிய மக்களுடைய எதிர்பார்ப்பு.
அதே மாதிரி அந்த நேரத்தில் it's gonna to be acid test for விஜய்னு கூட சொல்லலாம்ல. ஏன்னா அவருடைய சக்ஸஸ் ரேஷியோ வச்சு அவர் அடுத்த 5 வருஷம் கட்சியை நடத்தணும். ஸோ அவரோட ஃபிலிம் கேரியருக்கு இப்போ வேணான்னு சொல்லிட்டாரு. பட் அதுக்கப்புறம் அந்த வெற்றி தோல்வி அவர் வாங்க போகிற ஓட்டுகளை வைத்து தான் அவருடைய அடுத்த நகர்வுகளுக்கான விஷயங்கள் முன்னெடுப்பு போகிறதுக்கு இதாக இருக்கும்ல.
கண்டிப்பா அதுல மாற்றுக்கிறது கிடையாது. திரு விஜய் அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் வந்து நம்ம ரொம்ப பேசணும்னு தேவையில்லை. ஏன்னா he has got a strategy team with him.
ம் ம்
அவருக்கான அந்த ஸ்ட்ராட்டஜி டீம் இருக்கிறாங்க. அவரை சுற்றி சில குறிப்பாக நல்ல அந்த இப்போ நேற்று கூட அவர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, கிட்டத்தட்ட 2,68,000 அந்த ஆஃபீஸ் பேரர்ஸ், அதாவது அடிமட்டத்துலேருந்து கடைக்கோடியிலேருந்து அந்த ஆர்கானிக்காக வந்துட்டு அவர்களுடைய கட்சியினுடைய பல்வேறு கிளை அமைப்புகளில் வந்துட்டு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள்.
ம் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. I think Bussy Anand is doing a good job.
ஆமாம், திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து is also, அதாவது திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு அக்ளைம்டு பர்சன், ஸ்டார், செலிபிரிட்டி, ஒரு கல்ட் ஃபிகராக அவர் பார்க்கப்படுறார்.
ம்
அவருக்கு வந்து திரு புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து is an unknown character தான் அவர்.
ம்
ஆனாலும் அவரை வந்து அவரும் வந்துட்டு இன்னைக்கு ஈக்குவலாக எமர்ஜ் ஆகி அந்த கட்சியினுடைய அமைப்புகளை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கான சிறப்பான செயல்பாடுகளை அவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
ம்
அதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்ம அது எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவன் அந்த ரிசல்ட் வரும்போது தான் தெரியும்.
அடுத்தடுத்த நகர்வுகள் என்னன்றது நமக்கு
அவங்களுடைய அந்த உழைப்பு வந்து அப்போ தான் பார்க்க முடியும்.
ம்
அவங்க செய்கிற பல விஷயங்கள் நமக்கு தெரியாது. நம்ம ஆஸ் அ தேர்ட் பர்சனாக நம்ம வெளில இருந்துட்டு it is easy for us to criticise them or அவர்களோட செயல்பாடுகளை வந்து பேசுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கலாம்.
Criticize.
ஆனால் வந்து அவங்களுக்கும் அந்த சின்சியாரிட்டி இருக்க தானே செய்யும்.
இருக்கு.
அவங்களும் வந்துட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு நாங்கள் சும்மா தோற்று போனோம் அப்படின்றதுலாம் அவங்க வேலை செய்ய போகிறதில்ல. அவங்களும் வந்துட்டு they are also working with that sincerity.
Okay.
நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது நம்ம சொல்லலாம், இல்லை இல்லை இப்படி நம்ம ட்ரோல் மீடியா மாதிரி நம்ம ஒரு ஒரு வார்த்தையும் கிண்டல் பண்ணுறதுக்கும் பேசுறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கலாம்.
இஷ்டத்துக்கு வளர முடியாது. ம்.
ஆனால் வந்து
அங்கே கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களுக்கு தெரியும்.
அதான் தெரியும் அது.
ம்.
ஆகவே வந்து அந்த நிலையிலேருந்து பார்க்கும்போது let us another 6 months டெஃபினட்டாக வந்துட்டு.
Wait and see.
But I can tell you one thing very assuredly, என்னென்னா திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு பிக் பொட்டென்ஷியல் ஃபேக்டர்.
ம்.
அது மட்டும் ஒரு மறுக்க முடியாத ஒரு விஷயம். அந்த அவருடைய பயணம், yes, his journey has started. அந்த ஜேர்னி வந்துட்டு how for சக்ஸஸ்ஃபுல்லாக எவ்வளோ குயிக்காக அந்த சக்ஸஸ் வரும்ன்றது தான் கேள்வியை தவிர, அவர் கன்சிஸ்டண்ட்டாக இந்த பயணத்தில் தொடர்ந்தார்னா நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை அடையக்கூடிய அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது.
ம். ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.